முருகப்பெருமானுடைய பெருமைகளை பாடக்கூடிய இந்த அற்புத மந்திரங்கள் ஒவ்வொன்றும் சுவாமி என்ன பண்றார் அப்படின்னா, நான் நிறைய பதிவுல சொல்லுவேன், ஒருத்தனுடைய கர்மவினையை மாற்றணும்னா கடவுள் நேரில் வரணும்னு அவசியம் கிடையாது. கடவுளுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இந்த சத்திய வார்த்தைகள் ஒருத்தனுடைய வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சாலே போதும். அது சுவாமியினுடைய அருள் இல்லாம அப்படி சாதாரணமா ஒருத்தருடைய வாழ்க்கைக்குள்ள திருப்புகழ் கந்தரலங்காரம்லாம் வந்துடாது. அதே மாதிரிதான் சுவாமி மேல ஒரு தனி அன்பை நமக்கு செலுத்தக்கூடியது, உருவாக்கி நம்மளை அப்படியே குழஞ்சி தண்ணியா மாற்றக்கூடிய மகா மந்திரம் எதுன்னா கந்தர் அனுபூதி. அந்த கந்தர் அனுபூதி பாட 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 முருகருடைய அனுபவம் சாத்தியப்படும்னு நான் நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த சூரசம்ஹாரம் நடக்கிற காலகட்டத்துக்கு முன்னாடி இருந்தே என்னமோ உள்ளுக்குள்ள இந்த கந்தர் அனுபூதியை பாராயணம் பண்ணணும்னு ஒரு ஆசை. தொடர்ந்து சுவாமி எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் உட்காந்து முழு கந்தர் அனுபூதியும் பாடிடுறது உண்டு. இந்த